இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமான்களுடைய பாதை அதிகம் அதிகமாக பிரகாசிக்கும். நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாக பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போலிருக்கும். இரவு நேரத்தில் காணப்படும் இருள் நிரந்தரம் அல்ல. சூரியனின் பிரகாசம் உள்ள வெளிச்சம் இருளை முற்றிலும் நீக்கிவிடுவது போன்று நீதிமான்களுடைய வெளிச்சம் நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கிறது. கிறிஸ்துவே நமது பாதைக்கு வழிகாட்டியாகவும் நமது வாழ்க்கையில் இருள் நீக்கும் வெளிச்சமாகவும் கிறிஸ்துவே நமது பாதைக்கு வழிகாட்டியாகவும் நமது வாழ்க்கையில் இருள் நீக்கும் வெளிச்சமாகவும் இருக்கின்றார். நீதிமான்கள் எப்படியெல்லாம் பிரகாசிப்பார்கள் என்றால், அவர்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறபடியினாலும் நற்கிரிகளை செய்வதனாலும் பிரகாசிக்கின்றனர். உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன் என்று சொன்ன அவரையே பின்பற்றுவதன் மூலம் ஜீவ ஒளியை நாம் பெற்று கொண்டிருக்கிறோம். அவரது வசனம் நம் பாதைக்கு தீபமாய் இருக்கிறது. எனவே நீதிமான்களாகிய நம்முடைய வெளிச்சம் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கின்ற சூரிய பிரகாசம் போல் இருக்கின்றது. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீதிமான்களுடைய